கணவன் இருக்கும் போதே வேறு ஆண்களை தேடும் மனைவிகள்! நாட்டிலேயே காஞ்சிபுரம் முதலிடம். எப்படி தெரியுமா? கோவில் நகரம், பட்டு நகரம் என்றெல்லாம் பெருமை பேசிக் கொண்டிருந்த காஞ்சிபுரத்தை உலுக்கும் விதமாக தனியார் டேட்டிங் ஆப் வெளியிட்டுள்ள ஒரு சர்வே தமிழ்நாட்டையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்தியாவிலேயே திருமணம் கடந்த உறவில் அதிகம் ஈடுபடும் நகரங்களில் காஞ்சிபுரம் முதலிடத்தை பிடித்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முக்தி தரும் நகரங்கள் ஏழில் முதன்மையானது காஞ்சி என்பது இந்துக்களின் நம்பிக்கை. காஞ்சிபுரத்தில் உலக பிரசித்தி பெற்ற காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில், வரதராஜ பெருமாள் கோவில், ஏகாம்பரநாதர் கோவில், சித்திரகுப்தர் கோவில் என ஏராளமான கோவில்கள் உள்ளன. இத்தகைய வரலாற்று பெருமையும் சிறப்பும் வாய்ந்த காஞ்சிபுரம் குறித்து வெளியாகியுள்ள சர்வே அனைத்து தரப்பு மக்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. காஞ்சிபுரத்தில் பல்வேறு மாவட்டம் மற்றும் மாநிலங்களைச் சேர்ந்த வெளியூர் நபர்கள் தங்கி வேலை செய்து வருகின்றனர். பல்வேறு துறைகளில் காஞ்சிபுரம் மாவட்டம் முன்னிலையில் இருந்து வரும் நிலையில் திருமணத்தை தாண்டிய உறவில் இருப்பவர்களின் எண்ணிக்கையில் இந்திய அளவில் காஞ்சிபுரம் முதலிடம் பிடித்திருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. திருமண டேட்டிங் செயலி ஒன்று கடந்த ஜூன் மாதம் வெளியிட்ட புள்ளி விவரத்தில் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டின் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்துதான் அதிகமான பயனர்கள் இந்த செயலியில் பதிவு செய்துள்ளனர் என்று தெரிவித்துள்ளது. அதாவது டெல்லி மற்றும் மும்பை ஆகிய மெட்ரோ நகரங்களை காட்டிலும் காஞ்சிபுரம் முதலிடத்தில் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இதே பட்டியலில் காஞ்சிபுரம் பதினேழாவது இடத்தில் இருந்த நிலையில் ஒரே ஆண்டில் முதலிடத்திற்கு வந்திருப்பது அதிர்ச்சியளிக்கிறது. மேலும் முதல் இருபது நகரங்களின் பட்டியலில் மத்திய டெல்லி, தென்மேற்கு டெல்லி, கிழக்கு தெற்கு டெல்லி, வடமேற்கு டெல்லி ஆகியவையும் இந்த பட்டியலில் உள்ளன. மேலும் டெல்லி அருகே உள்ள கொரேகான், காசியாபாத், நொய்டாவின் கௌதம் புத்தா நகர் ஆகிய பகுதிகளிலும் இந்த செயலிக்கு அதிக பயனர்கள் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இது பற்றி காஞ்சிபுரத்தை சேர்ந்த சிலரிடம் கேட்டபோது இந்த தரவுகள் அறிவியல் பூர்வமானதாக இருக்குமா என்பதே சந்தேகம்தான் என்றும், இதுபோன்ற தவறான கருத்துக்களை சமூகத்தில் பரப்புவதன் மூலம் அந்த நிறுவனம் தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்ள முயற்சிக்கிறது என்று கருதுகிறேன் என்றும் சிலர் கூறியிருக்கின்றனர். எனவே இவற்றையெல்லாம் கணக்கில் கொள்ளாமல் இளைய தலைமுறையினர் ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் தங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கின்றனர். இப்பொழுது உள்ள வேலை நேரம் குடும்ப அமைப்பை நடத்துவதற்கு வாய்ப்பை குறைவாக வைத்திருக்கிறது. ஓய்வு, குடும்பத்தினருடன் செலவிட நேரம் போதாமை போன்ற காரணங்களால் கிடைக்கின்ற நேரத்தில் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளும் போக்காக முறை தவறிய உறவு பழக்கம் வளர்ந்து வருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு காஞ்சிபுரத்தை அடுத்த விப்பேடு பகுதியில் ரவுடி மனைவியுடன் கள்ளத்தொடர்பில் இருந்த உறவுக்கார வாலிபரை கத்தியால் வெட்டி கொலை செய்த சம்பவம், சில தினங்களுக்கு முன்பு ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட பெண் வேறொரு நபருடன் தொடர்பில் இருந்ததால் கத்தி மற்றும் உளியால் சித்திரவதை செய்து வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம், குன்றத்தூர் பகுதியில் திருமணமாகி இரண்டு குழந்தைகளுக்கு தாயான குன்றத்தூர் அபிராமி கள்ளக்காதலுக்காக இரண்டு குழந்தைகளை பாலில் விஷம் கலந்து கொடுத்து கொலை செய்த வழக்கில் காஞ்சிபுரம் நீதிமன்றத்தில் சாகும் வரை ஆயுள் தண்டனையும் வழங்கப்பட்டது. இவற்றையெல்லாம் ஏதோ ஒரு செய்தியாக கடந்து போன நிலையில் இந்த சர்வே காஞ்சிபுரம் மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.